FARMOTEK YouTube viewers எல்லாத்துக்கும் வணக்கங்க. power weeder வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இதோட மெக்கானிசம் என்னன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ பவர் வீடரோட அன்றைக்கி அப்டேட்டான மாடல் தான் நம்ம மினி டில்லருங்க. இந்த மினி டில்லர் பயன்படுத்தி நம்ம எந்தெந்த மாதிரி விவசாயிகளை பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயம் எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாங்க. நம்ம மினி டில்லரோட அட்வான்டேஜ் என்னன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா, டெப்த் வந்துட்டு கம்மியாக போகும் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டு பில்லாக இருந்தாலும், அதாவது களை எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் ஒரே டைமில் அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்குங்க. இந்த மினி டில்லரை பயன்படுத்தி எந்தெந்த மாதிரி விவசாயிகள்லாம் பயன்படுத்தலான்றதை இந்த இதில் பார்க்கலாங்க. ஒரு அகலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய இடத்துல பயிர் பண்ணுறாங்க, அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அடி அகலத்தில் பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி மினி டில்லர் வச்சு தான் நம்ம களை எடுக்க முடியுங்க. நீங்கள் power weeder பயன்படுத்த போனா மினிமமே 2 அடி தாங்க. அந்த மாதிரி இடத்துல ரொம்ப காம்பாக்டாக இருக்கிற இடத்துல நம்ம இந்த மினி டில்லரை போயிங்க வேலை செய்யுங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அகலம் வந்துட்டு ஒரு அடி அகலத்தில் பயிர் பண்ணுறீங்க, அதாவது ஒரு உதாரணமாக ஒரு மக்காச்சோளம், ஒரு மஞ்சள் பயிர் பண்ணுறீங்க, ஒரு இஞ்சி அந்த மாதிரி பயிர் பண்ணுறீங்கன்னா அகலம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போடுவாங்க, ஒரு அடி அகலத்தில் தான் போடுவோம். அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு களை எடுக்கணும்னா நம்ம அந்த மினி டில்லரை பயன்படுத்தும் போது என்னன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிற இடத்துல, அதாவது 8 இன்ச் அகலத்தில் களை எடுக்க முடியுங்க. இப்போ இதுக்கு மேலே அடுத்த பயிர் ஒரு ஒரு அடிங்கிறத ஒரு 1.5 அடி அகலத்தில் பயிர் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா அடுத்த மாடல் நம்மகிட்டே இருக்குங்க. அதாவது ஒரு 10.25 இன்ச்சு வருங்க, அதாவது முக்கால் அடிக்கு ஒரு இன்ச்சு சேர்த்தி வருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி மிஷின் பயன்படுத்தும் போது என்னன்னா அதுக்கு நடுவில் இருக்கிற களையும் கட்டுப்படுத்திக்கலாங்க. இப்போ எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அகலம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக போட்டிருக்கும், ஒரு 3 அடி அகலம். அதாவது உதாரணத்துக்கு ஒரு குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளின்னு சொல்கிறோம், அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 அடி அகலத்தில் தான் நார்மலாக எல்லா இடத்துலையும் வந்துட்டு போடுறதுங்க. அந்த மாதிரி மரவள்ளியில பயிர் பண்ணும்போதுனா ஒரு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி இருக்கும், அதிகபட்சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1.5 அடி அகலம் வரலும் நமக்கு வந்துட்டு களை எடுக்க முடியுங்க. இப்போ இந்த மாதிரி மிஷினில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்துட்டு இந்த கிழங்கு வகை பயிர்கள், அதாவது என்னன்னா மரவள்ளி, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நிறைய கிழங்கு வகை பயிர்கள் அந்த வேரெல்லாம் அடிபடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம்னா இந்த மாதிரி மினி டில்லர் என்னன்னா டெப்த் வந்துட்டு கம்மியாக போவாங்க. ஒன்று power weeder வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரை அடி வரல டெப்த் இறங்குங்க. ஆனால் இந்த மினி டில்லர் பொறுத்தவரை டெப்த் கம்மியாக இறங்குங்க. இது என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டரி டில்லர் ஒன்று இருக்குங்க. அந்த டில்லர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பிளேடு வந்துட்டு பட்டையா மல்டி பிளேடு கொடுத்துருப்போம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுத்தும் போது என்னன்னா எவ்வளோ ஹைட்டு புல்லு இருந்தாலும் ஒரே டைமில் சாப் பண்ணிங்க அடிச்சு நிறுத்திட்டு போயிட்டே இருக்குங்க. அப்போ வந்துட்டு எவ்வளோ பெரிய களைகள் இருந்தாலும் நம்ம இந்த மிஷின் பயன்படுத்தும் போதுனா ஒரே டைமில் ஃபுல்லாமே கட் பண்ணி களை எடுத்துகிட்டு போயிருங்க. இன்னொன்று என்ன, கிழங்கு வகை பயிர்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிழங்கு அடிபடக்கூடாது. இன்றைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்துட்டு மரவள்ளி கிழங்குகளை பவர் வீடரை பயன்படுத்துறாங்க. சில விவசாயிகள் வந்துட்டு தெரியல, நிறைய கம்பெனிக்காரங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது மிஷின் சேல் பண்றவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக சொல்றதே கிடையாதுங்க. நீங்க வந்துட்டு அந்த அரை அடி அகலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த power weeder வச்சு களை எடுக்கும் போது என்னன்னா அந்த வேர்ல இருக்கிற எல்லா வேரும் கட்டாயிருங்க. வேர் கட்டாச்சுன்னா கிழங்கு வராதுங்க. செடி எல்லாமே மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்கும். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டு கம்மியாகும். நார்மலாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 20 டன் வராது, 10 டன் கூட வராதுங்க. இது நார்மலாக வந்துட்டு ஒரு விவசாயி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மரே எங்கிட்ட வந்து சொன்னதுங்க இதெல்லாமே. ஸோ இதுக்கெல்லாம் மாற்றாதான் நம்ம இந்த மினி டில்லர் இருக்குங்க. களை எடுக்கிற டெப்த் வந்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமே 3 இன்ச்சு தான் எடுக்கும். இன்னொன்று என்னன்னா இந்த டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியுங்க. 3 இன்ச்சுங்கிறது இந்த கம்மியாகவும் பண்ண முடியும், மேலாப்பில் உங்க பில்லை மட்டும் செதுக்கிட்டு போனாலும் பண்ணிக்க முடியுங்க இதில். ஸோ இதில் என்னன்னா இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா இதாங்க. நீங்கள் எத்தனை மாதம் பயிரானா இருந்தாலும் சரிங்க, அதாவது ஒரு குச்சி வச்சு ஒரு 5 மாதம் 6 மாதம் ஆனாலும் இந்த மினி டில்லர் வச்சு பயன்படுத்தும் போதுனா உங்களுக்கு எந்த விதமான வேரும் அடிப்படாதுங்க. இந்த மினி டில்லரில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஆழம் வேணும்னா கூட அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. நம்ம அதிலே அது வந்து இதே மிஷினில் நம்ம வந்துட்டு பண்ணிக்கலாங்க.
ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 6 மாடல் வச்சிருக்கோம். ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் எந்தெந்த மாதிரி பயிர் பண்ணியிருக்காங்கன்றத பொறுத்து அந்தந்த அகலத்தில் நம்மகிட்ட மிஷின் அவைலபிள் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ் பர்சன், வயசானவங்க ஓட்டுறாங்க, எல்லாருக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடை பொறுத்தவரை வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நம்ம மிஷின் பொறுத்தவரைங்க கண்டிப்பாக வைப்ரேஷனே இருக்காதுங்க.
நான் ஏற்கனவே ஒரு 3 கம்பெனியோட பவர் வீடரை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அது ரொம்ப ஓவராக ஆடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அதிர்வு ஆட்டம் அப்படிங்கிறது இல்லாமல் நல்லாவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்மூத் அப்படிங்கிற ஒரு நமக்கு கையில் வலி கொடுக்காத அளவுக்கு அந்த வண்டி போயிட்டுருக்குங்க. அன்றைக்கி ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் அந்த வண்டி ஓட்டினா கூட அன்றைக்கி நைட்டு வந்து நமக்கு வந்து கை கால் வலி இல்லாமல் நல்லாயிருக்கும்.
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னா அகலம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பயிர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு அகலத்துலையும் நமக்கு மிஷின் அவைலபிள் இருக்குதுங்க. என்ன பயிர் பண்ணியிருக்கீங்களோ அந்த விஷயத்தை எங்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு எங்கள் சைட்லேருந்து எங்கள் டெலிகாலிங் டீம் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எந்தெந்த மிஷின் சூட்டபிள் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இந்த மினி டில்லரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா களை மட்டும்தான் எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இந்த மிஷினில் களையும் எடுத்துக்கலாங்க, பாறை அணைச்சிக்கலாங்க. அதாவது எப்படின்னா மஞ்சள் போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப குறுகின அகலம் தான் இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு களை எடுத்து பாறை அணைச்சிட்டே வந்துருங்க இந்த மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு வெங்காயம் ஒரு செரவில் போடுறீங்க. அந்த வெங்காய பாத்திக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு செரவு களை எடுத்துங்க, பின்னாடியே பார்வும் போட்டுக்கலாங்க. இந்த மிஷின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மினி டில்லரில் டெப்த் கம்மியாக போகணும்னு சொன்னேன். இல்லைப்பா எனக்கு வந்துட்டு டெப்த் அதிகமாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு எங்கிட்ட மாடல் இருக்குங்க. அந்த 3 மாடலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெப்த் கம்மியாகவும் ஓட்டிக்கலாம், ஆழமாகவும் ஓட்டிக்கலாம். எப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அடிஷனலாக ஜே பிளேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேங்க. அந்த ஜே பிளேடு பயன்படுத்தும் போது என்னன்னா உங்களுக்கு இந்த பிளேடை விட அந்த பிளேட் டெப்த் அதிகமாக இருக்குங்க. டெப்த் கம்மியாக போகணுன்ற இடத்துல அந்த பட்டையா இருக்கிற பிளேடு போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மிஷினோட சிறப்பம்சங்கள் என்னென்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இன்ஜினில் 7 HP power use பண்ணியிருக்கீங்க. பியூர் பெட்ரோலுங்க, 4 ஸ்ட்ரோக் இன்ஜினுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ஹேண்டில் பாருங்க. அதாவது நீங்கள் ஓரளவுக்கு ஒரு ஹைட்டாக ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஹேண்டில் பார் வந்து கொஞ்சம் ஹைட் ஏறணும். ஜஸ்ட் அப்புறம் ஹைட்டு கம்மியாக இருக்காங்கன்னா ஹேண்டில் பார் வந்து கீழே வரணும். இதெல்லாமே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு லிவரை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான ஹைட் வந்துட்டு மேலே கீழே ஏற்றிக்கலாங்க. இந்த மினி டில்லர் பற்றி உங்களுக்கு மேலே தகவல் வேணும்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த மிஷின் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா namakkal மாவட்டங்க பரமத்தியோட EB colony bus stop பக்கத்தில் FARMOTEK ஷோரூமுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான மிஷின் பற்றி பார்க்கலாங்க. திவாகர் ஃப்ரம் FARMOTEK.